தவறிழைத்து கற்றுக்கொள்வது கண்டிப்பாக முக்கியமான ஒரு படிப்பினை.
ம்.
வாழ்க்கையில் வந்து என்றைக்கும் அந்த மறக்கவே மாட்டாங்க.
ஆமா.
சூடுபட்டு திருப்பவும் அந்த தவறை நம்ம இழைக்க மாட்டோம். அதே மாதிரி ஒரு கிணத்துல நீச்சல் அப்படின்றது அது வந்து என்னன்னாக்கா ஒரு உடல் மொழியாகவே மாறக்கூடிய தருணம் எப்போ வரும் அப்படின்னா, அது ஒரு நேரம் வந்து முழுகிற மாதிரியான ஒரு சூழ்நிலை வந்து அந்த டைமில் ஏதோ சுத்துக்கரையை பிடிச்சி நான் எழுந்திரிச்சேன், இல்லை அங்கே இருந்த பைப்பை போய் பிடிச்சிக்கிட்டேன் அப்படின்னும் போது இன்னும் கொஞ்சம் நான் அவேராக இருக்கிறேன்.
ம். ம். ம்.
ஏன்னா தவறு இழைத்து கற்றுக்கிறேன்.
ம்.
இன்னொன்று வந்து நான் கடைக்கு போகும்போது செருப்பு போட்டு போகணும், பகலில் 1 மணிக்கு போகிறேன் அப்படின்னா சின்ன பசங்களுக்கு கால் பயங்கரமாக சுட ஆரம்பிச்சு ஒரு முறைலாம் பார்த்தேன்னா, அப்போ தான் வந்து அப்போ புல்லு மேலேயே நடந்து வந்து ரோட்டு ஓரத்தில்.
ம். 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 நீங்கள் ரொம்ப அற்புதமாக ஒன்று சொன்னீங்க. இன்றைக்கி போகிற குழந்தைகள், நம்ம மாதா டிவி பார்த்துட்ருக்க பெற்றோர்களுக்கு தெரியும், குழந்தைகள் தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு செய்தியாக நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ போகிற குழந்தைகள் வந்து எல்லா குழந்தைகளுமே ஏறக்குறைய ஷூ போட்டு போகிறாங்க.
ம்
குறைந்தபட்சம் ஒரு நல்ல செருப்பு போட்டு போகிறாங்க.
ம்.
ஆனால் அன்னைக்கு வந்து நம்முடைய பயணம் அப்படி இல்லை.